திமுக ஆட்சியில் அண்ணன் கொண்ட திட்டம், அம்மா கொண்ட திட்டம், எல்லா திட்டத்தையும் ஒதுக்கிட்டு மக்களை வஞ்சித்து ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்காங்க.
சும்மா அவங்க திட்டத்தை வந்து போடுறாங்களே தவிர எந்த திட்டமுமே வந்து இது வரைக்கும் செயல்படுத்தல.
ரோடு பாத்தீங்களா? நீ கீழே இருந்து வந்தா ரோடு தெரியும். ரோடு எப்படி பாத்தீங்களா? 5 வருஷமா ரோடு இப்படிதான் இருக்கு.
தமிழினத்துக்கு துரோகம் பண்றதுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தாண்டி வேற எதுவுமே கிடையாதுங்க.
நீலகிரி மாவட்டத்தில் நம்ம அதிமுக ஆட்சி காலத்தில் தான் பல திட்டங்களெல்லாம் கொடுத்தாரு.
நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை பல்வேறு பிரச்சனைகள், கட்டிடங்கள் கட்டுவதில் பிரச்சனை.
நீலகிரி மாவட்டம் என்பது வந்து போபவர்களுக்கு சொர்க்கமாக இருக்கிறது, ஆனால் இங்கே வாழ்பவர்களுக்கு அது நரகமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்.
இன்னும் ஆறே அமாவாசை இந்த விடியா திமுக அரசு, திராவிட மாடல் அரசு மிக மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும்.
இன்னைக்கு எங்களுடைய தொகுதிக்கு முன்னாள் முதல்வர், வருங்கால முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் வந்திருந்தார். உங்களுக்கு எல்லாம் தெரியும் பாருங்க, பொதுமக்களே தாங்களாவே அண்ணனை வரவேற்கிறதுக்காக கூட்டம் கூட்டமாக வந்து அண்ணனோட வண்டி கூட உள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டமே இந்த குன்னூர் பகுதியில் வந்து அண்ணனை வரவேற்றாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும், கடந்த அண்ணனோட ஆட்சியில், கடந்த எடப்பாடியார் ஆட்சியில் மக்களுக்கு என்னென்ன திட்டமெல்லாம் தந்தாங்க, இதனால் மக்கள் என்ன மாதிரியான பயனெல்லாம் அடைஞ்சாங்கன்றது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எத்தனையோ திட்டங்கள் தந்தாங்க. ஆனால் அந்த திமுக ஆட்சியில் அண்ணன் கொண்ட திட்டம், அம்மா கொண்ட திட்டம், எல்லா திட்டத்தையும் ஒதுக்கிட்டு மக்களை வஞ்சித்து ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்காங்க. ஒரு குடும்ப ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க.
நிறைய திட்டங்கள் வந்து சும்மா அவங்க திட்டத்தை வந்து போடுறாங்களே தவிர எந்த திட்டமுமே வந்து இது வரைக்கும் செயல்படுத்தல. கடந்த ஒரு எம்பி எலெக்ஷன் வரும்போது குன்னூர் பஸ் ஸ்டாண்டை விரிவுபடுத்தின்னு சொல்லி மேம்பாலம் கட்டுறேன்னு சொல்லி ஒரு திட்டத்தை போட்டு அவங்க அடிக்கல் நாட்டினாங்க. இன்ன வரைக்கும் அதனுடைய பேச்சே இல்லை. சும்மா அவங்க திட்டத்தை கொடுக்குறாங்களே தவிர இன்ன வரைக்கும் எந்த திட்டமும் செயல்பாடுகள் கிடையாது.
ரோடு பாத்தீங்களா? நீ கீழே இருந்து வந்தா ரோடு தெரியும். ரோடு எப்படி பாத்தீங்களா? 5 வருஷமா ரோடு இப்படிதான் இருக்கு. குன்னூர்ல இருந்து எப்படி பாருங்க, டூரிஸ்ட் ஏரியா. ஆனா அந்த டூரிஸ்ட் ஏரியா வளரவே விடுறது இல்லை இவங்க. இவங்க இவ்வளவு வருஷம் இங்கே தான் நடத்தணும். இவங்க எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க என்னென்ன எல்லாம் எடுத்து சென்னைக்கு கூட்டு போயிருவானுங்க. புரியுதுங்களா? எங்க எங்க என்னென்ன இருக்கோ நீங்க வேணா அந்த கூடலூர் ரோடு போங்க மேல, அந்த கூடலூர் ரோடு ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கு பாருங்க, குண்டு குழி, அது சும்மா அப்படியே வண்டி இறங்கும். அது தண்ணி அடிச்சா அப்படியே நிக்கும், தண்ணி மழை அடிச்சுன்னா அப்படியே அடுத்து நின்னுரும். சரிங்களா?
2021 தேர்தல் அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா விடியல் தரேன் விடியல் தரேன்னு சொல்லி இன்னைக்கு சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு, இந்த மாதிரி மின் கட்டண உயர்வு, அத்தனை உயர்வு கட்டணங்களையும் தமிழ்நாட்டு மக்கள்ல விடிஞ்சது மட்டும்தான் இந்த விடியா திமுக ஆட்சியினுடைய சாதனை. மற்றபடி சொல்லிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாதுங்க.
நீலகிரி மாவட்டத்தில் நம்ம அதிமுக ஆட்சி காலத்தில் தான் பல திட்டங்களெல்லாம் கொடுத்தாரு. உதாரணம் சொல்லப்போனால் இங்கே வந்து பெரிய ஒரு மலைப்பிரதேசம், அதுக்கு மெடிக்கல் காலேஜே இல்லை. ஆனால் மெடிக்கல் காலேஜ் வேணும்னு சொல்லி வாங்கி ஏற்பாடு பண்ணி ஓப்பனிங் ஆகிடுச்சு. ஒரு சிறப்பான ஒரு மெடிக்கல் காலேஜ். அதுவாக மலை மேம்பாட்டு திட்டத்தில் வந்து எக்கச்சக்கமான திட்டங்களை நிதியெல்லாம் கொடுத்துருக்காரு, நல்லா செஞ்சுருக்காங்க. ஒரு வளர்ச்சியான பாதையில் போயிட்டுருக்குது. ஆனால் அதுக்கெல்லாம் முட்டுக்கட்டை போடுகின்ற ஒரு நிலைப்பாடாக இன்றைய அரசு வந்து செயல்பட்டு ஒரு நிலையில்லாத ஒரு அரசாக, செயலில்லாத அரசாக, சிந்தனை இல்லாத அரசாக போயிட்டு இருக்குது.
இந்த இ பாஸ்ன்னு கொண்டு வந்து இங்கே ஊட்டி நீலகிரி மாவட்ட சுற்றுலா துறையை முடக்கிட்டாங்க.
அதனால வந்து எல்லாருமே பாதிக்கப்பட்டு நீலகிரியே வந்து ஸ்தம்பித்து போச்சிருக்கு. அதனால வந்து இப்போ ஐயா எடப்பாடி ஐயா வந்தது 2026 வந்து அவரோட ஆட்சி மலரும் மலரும் அவர் தான் முதலமைச்சர் ஆகுவார். அவர் வந்தால் நம்மளுக்கு எல்லாருமே எல்லாமே நல்லது நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையும் இது எங்களுக்கு இருக்கு.
குன்னூர் மார்க்கெட்டை பகுதியில் வந்து இப்போ புதுசாக வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா பழமையான மார்க்கெட் இது வந்து 100 வருஷமான வெள்ளைக்காரன் காலத்தில் உண்டான இந்த மார்க்கெட் பகுதியை இன்னைக்கு புதுசாக புனரமைக்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் முழுக்க முழுக்க அந்த திட்டம் வந்து வேஸ்டான தான். ஏன்னு கேட்டால் இன்னைக்கு குன்னூர் மார்க்கெட் வந்து பொதுவாக ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அத்தனையுமே ஒரே இடத்துல வந்து வாங்கிட்டு போயிடலாம். நம்ம சிமெண்ட் முதற்கொண்டு தங்க நகை கொண்டு துணிகளை கொண்டு எல்லா சமையல் பொருள்கள் கொண்டு எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய குன்னூர் மார்க்கெட்டை இன்னைக்கு இடித்து புனரமைக்கிறோம்னு சொல்லி ஒரு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது முழுக்க முழுக்க அது கமிஷனுடைய அடிப்படை, அதாவது தன்னுடைய வருமானத்திற்காக அந்த 800 குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்தை பாதிச்சு இன்னைக்கு 800 குடும்பம் நடுத்தருவில் நிற்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசு கொண்டு வந்திருக்குது.
அவருடைய ஆட்சி காலத்திலே நம்முடைய நீலகிரிக்கு ஒரு மிகப்பெரிய பரிசாக மருத்துவ கல்லூரியை கொண்டு வந்தார். அந்த திட்டத்தை கொண்டு வந்ததற்காக நீலகிரி மாவட்ட மக்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை பல்வேறு பிரச்சனைகள், கட்டிடங்கள் கட்டுவதில் பிரச்சனை, வணிகர்கள் வியாபாரம் செய்வதில் பிரச்சனை, இ-பாஸ் என்கின்ற ஒரு முக்கிய நடைமுறையை கொண்டு வந்து நீலகிரி மாவட்டம் ஒட்டுமொத்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை சிதைத்திருக்கிறார்கள்.
இந்த திராவிட ஆட்சி குன்னூர் வியாபாரி மார்க்கெட்டை வந்து வாடகையை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி திருட்டுத்தனமா உள்ள வந்துட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதே வியாபாரிகளுக்கு வந்து பல மடங்கு வாடகையை உயர்த்தி இன்னைக்கு அவங்கள கடையை இடிச்சு நடுத்தருவுல கொண்டு வந்து நிறுத்துற அளவுக்கு வந்திருக்கிறாங்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவர் அம்மா அவர்களால் வளர்க்கப்பட்ட கட்சி, புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடி அவர்களால் காப்பாற்றப்பட்டு தற்போது எழுச்சி பயணத்தோடு எழுச்சியோடு செயல்பட்டு இந்த கட்சி. இந்த கட்சியின் அடிப்படை உறுப்பினர்கள் அனைவரும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்று நிரூபிக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக கட்சி மட்டும்தாங்க. அந்த கட்சியில் மட்டும்தான் அடிமட்ட தொண்டனும் இன்னைக்கு பொதுச் செயலாளராக முடியும், முதலமைச்சராக முடியும். ஒரே ஒரு நிரூபிக்கப்பட்ட தமிழ்நாட்டில் ஒரே கட்சி, இந்தியாவில் ஒரே கட்சி இந்த கட்சி மட்டும்தாங்க.
துரோகத்துக்கு, தமிழினத்துக்கு துரோகம் பண்றதுல திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை தாண்டி வேற எதுவுமே கிடையாதுங்க. அது அவங்க அப்பா கலைஞர் ஆட்சியிலையும் சரி, இன்னைக்கு இருக்கிற ஸ்டாலினும் சரி, நாளைக்கு வரப்போற உதயநிதியும் சரி, அதுக்கப்புறம் வரப்போற இன்ப நிதியும் சரி, இது முழுக்க முழுக்க சர்வாதிகார ஆட்சி, மன்னர் ஆட்சி. இந்த ஆட்சிக்கும் இந்த கட்சிக்கும் தமிழக மக்கள் மிக விரைவில் முடிவு கட்டுவாங்க.
இங்க திமுக ஆட்சியை பொறுத்தவரை நீலகிரி மாவட்டத்தில் இன்னைக்கு வந்து 21 சங்கங்களின் கூட்டமைப்பு இன்று எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்களை சந்திக்கின்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. இந்த 21 சங்கங்களின் கூட்டமைப்பும் இந்த நீலகிரி மலை மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த நிலைமையை ஒரே வரியிலே சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். அவர்கள் என்ன சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள் என்று சொன்னால், உதகமண்டலம், அதாவது நீலகிரி மாவட்டம் என்பது வந்து போபவர்களுக்கு சொர்க்கமாக இருக்கிறது, ஆனால் இங்கே வாழ்பவர்களுக்கு அது நரகமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஒரு வார்த்தை போதும் இந்த நீலகிரி மலை மாவட்டத்திலே திமுக ஆட்சியிலே ஒரு முன்னேற்றமும் ஒரு செயல்பாடும் ஒரு திட்டங்களும் கொண்டு வரப்படவில்லை. அதற்கு பதிலளித்த புரட்சி தமிழர் அவர்கள் ஆட்சி அமைந்தவுடனே இந்த நீலகிரி மலை மாவட்டம் உலகத்தின் மிக முக்கியமான சுற்றுலா தளமாக இருக்கிறது. இதிலே பல்வேறு திட்டங்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வரும்.
அனைத்து மகளிர்களுக்கும் உரிமை தொகை தரேன்னு சொல்லி போட்டு 28 மாதம் கழிச்சு அதுவும் 17 லட்சம் பேருக்கு மாத்திரமே கொடுக்கப்பட்டு மிச்சம் மீதி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே கொடுக்கல. இப்ப திரும்பியும் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி போட்டு வீடு முழுக்க வீடு வீடா போய் துண்டு பிரசுரம் கொடுத்து அதை வந்து இன்னைக்கு வந்து நீங்க இது பண்ணுங்க, உங்களுக்கு விடுபட்ட மக்களுக்கெல்லாம் மகளிருக்கெல்லாம் உரிமை தொகை தரேன், உங்களுடைய வேண்டுதல். ஏன் 4 வருஷமா இந்த ஆட்சி தூக்கத்துல இருந்தாரா, கோமால இருந்தாரா ஸ்டாலின்?
எங்கள் எடப்பாடியார் ஆட்சியில எண்ணற்ற பல நன்மைகளை திட்டங்களை இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு செய்துள்ளார். 11 மருத்துவக் கல்லூரியை இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு தந்துள்ளார்.
வருங்கால முதல்வர் ஆட்சிக்கு வந்திருந்து எங்கள் அடிப்படை உரிமைகளை கடமைகள் அனைத்தும் செயல்படுத்தி கொடுப்பார் என்பதை அவரை பல்லாண்டு வாழ்க வாழ்க என வரவேற்கிறோம்.
இன்னும் 6 அமாவாசை இந்த விடியா திமுக அரசு, திராவிட மாடல் அரசு மிக மிக விரைவில் வீட்டுக்கு அனுப்பப்படும்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.